தமிழ்நாடு அரசினுடைய விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்கப்பட்டது. போன வருஷம் இதே கொடுத்த விருதுகளை போட்டோம், அது கரெக்டாக குரூப் ஒன்லேயே கேட்டாங்க. ஸோ இந்த வருஷம் விருது ரொம்ப முக்கியமானது, பொறுத்துகளை கேட்பாங்க, சரியா? ஐயன் திருவள்ளுவர் விருது யாரு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புலவர் மு படிக்கா படிக்காராமு. திருக்குறளை படி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மு படிக்காராமு அவருக்கு தான் திருவள்ளுவர் விருது கொடுத்துருக்காங்க, ஐயன் திருவள்ளுவர் விருது. அடுத்து தந்தை பெரியார் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னா விடுதலை ராஜேந்திரன். ஸோ பெரியார் விடுதலை மேகசின் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒன்று. ஸோ இப்போ பெரியார் விருது வந்து விடுதலை ராஜேந்திரன் அவருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்த விருது பார்த்தோம்னா அண்ணல் அம்பேத்கர் விருது. இது யார் கொடுத்துருக்காங்கன்னா ரவிக்குமார் எம்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர் விருது ரவிக்குமார் எம்பி, அப்படி டேரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது வந்து பார்த்தோம்னா எல் கணேசன். ஸோ கணேசன் அண்ணா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, எல் கணேசன் அவருக்கு தான் பேரறிஞர் அண்ணா விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் விருது. கலைஞர் கருணாநிதி அவருடைய அப்பா பேர் பார்த்தோம்னா முத்துவேல் இல்லையா? ஸோ முத்துவேல் கருணாநிதி நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. முதலமைச்சர் பதவி பிரமாணம் எடுக்கும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் தான் பதவி பிரமாணம் எடுத்துட்டாரு. ஸோ முத்துவா முத்துவா வாசி அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முத்து அப்படிங்கிறத வச்சு கலைஞர் கருணாநிதி விருது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முத்தமிழ் காவலர் கியாபே விருது. கியாபே விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர்னு சொல்லுவோம். அந்த விருது யார் கொடுத்துருக்காங்கன்னா வேமு பொதிய விற்பன் அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, வேமு பொதிய விற்பன். அடுத்து தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. திருவிக்கா விருது யாருக்குன்னா மருத்துவர் ஜி ஆர் ரவீந்திரநாத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருவிக்கா திரு ரவி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவீந்திரநாத்துக்கு திருவிக்கா விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் விருது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்குன்னா பொன் செல்வ கணபதி. பொன் செல்வ கணபதிக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது. மகாகவி பாரதியார் விருது கவிஞர் கபிலன். ஸோ பாரதியாருக்கு கபிலன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. Thank you.